கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஆதி பார்வதியோட கிரகப்பிரவேசத்துக்கு ஃபங்க்ஷன் நாள் வந்துடுச்சு.
மாலினி, இன்னைக்கு தான் ஆதி பார்வதியோட வீட்டுக்கு கிரகப்பிரவேசம்.
இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
அவங்க தான் நம்ம வீட்டில் வந்து கூப்பிட்டுட்டு போனாங்களே, நம்ம போக வேண்டாமா ஃபங்க்ஷனுக்கு?
அப்படியே தம்பி வீட்டு மேலே அப்படியே பாசத்தை பொங்கி வழியிறீங்க. அவங்க கூப்பிட்டோன்னே போயிடணுமா? இப்போ நம்ம என்ன அங்கே போகிற நிலமையிலையா இருக்கோம்? வீட்டுக்குள்ளே போடுறதுக்கே துணி இல்லை, அங்கே ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷனில் போய் எப்படி போக முடியும்?
போட்டுக்க துணி இல்லைன்னு ஃபங்க்ஷனுக்கு யாராச்சும் போகாம இருப்பாங்களா? நம்ம போய் தான் ஆகணும்.
ஏங்க, இப்போ நான் கட்டியிருக்க புடவையில இதை கட்டிக்கிட்டு என்னால் வீட்டு வாசலில் கூட போய் நிற்க முடியல. நீங்கள் என்னடானா ஃபங்க்ஷனுக்கு போகலாங்கிறீங்க. இந்த புடவெல்லாம் கட்டிக்கிட்டு என்னால் அந்த ஃபங்க்ஷன்லாம் வர முடியாது. இது யாராவது தெரியாத மூணாவது மனுஷங்க ஃபங்க்ஷனால பரவாயில்ல, அங்கே போனால் யாரும் தெரியாதுன்னு நினச்சிக்கலாம். அப்படி இல்லைல்ல, இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன். அங்கே போய் நான் இப்படி அசிங்கமாக நிற்க முடியாது. நம்ம சொந்தக்காரு எல்லாரும் வருவாங்க அங்கே. எனக்கு மட்டுமா? அதோ பசங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாருங்க எப்படி இருக்கு. இதை போட்டுக்கிட்டு அவங்க மட்டும் எப்படி வருவாங்க?
மாலினி, நீ துணியை பற்றி பார்த்துட்டு இருக்க, நான் பசங்க சாப்பாடை பற்றி யோசிக்கிறேன். குழந்தைங்க வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? அங்கே போனோன்னா ஒரு 4 வகையான சமையல்லாம் இருக்கும். பிள்ளைங்க வயிறார சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அவங்க வயிறார சாப்பிட்றது தான் முக்கியம், துணியெல்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லை. வா கிளம்பு போகலாம்.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான். குழந்தைங்கெல்லாம் வயிறார சாப்பிட்டு பல நாள் ஆகுது. சரிங்க, நம்ம போட்டிருக்க துணியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா வயிறார சாப்பிட முடியாது. வாங்க போவோம்.
அப்படின்னு அவங்க எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு முடிவெடுத்தாங்க. இங்கே ராகினி வீட்டில் விக்ரம் ராகினியை பார்த்து இப்படி கேட்டான். ராகினி, இன்னைக்கு தான் ஆதியோட கிரகப்பிரவேசம், கிளம்புங்க போலாம்.
கிளம்புங்க. என்ன இருக்குன்னு கிளம்ப சொல்றீங்க? இல்ல எதை போட்டுட்டு கிளம்ப சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. கிளம்புன்றீங்க?
கிளம்புனா கிளம்பு, அவ்வளோதான். இப்போதான் இப்படி ரெடி தானே இருக்க, வா போலாம்.
என்னது ரெடியா இருக்கணும்? என்னங்க பேசுறீங்க? இப்படியெல்லாம் என்னால அந்த ஃபங்க்ஷன்ல வர முடியாது. நான்லாம் வரல, வேணும்னா நீங்க போயிட்டு வாங்க.
இங்கே பாரு ராகினி, ஆதி தான் என்ன ஜெயிலேருந்து விடுவிச்சு கூட்டிட்டு வந்திருக்கான். அவன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போலனா இப்போ அவன் நம்மளை தப்பா நினைக்க மாட்டானா? கிளம்பு போலாம். அதுவும் இல்லாம அண்ணன் அண்ணி எல்லாரும் வராங்க. அவங்கெல்லாம் போறப்ப நம்ம மட்டும் போலனா அசிங்கமா இருக்கும். வரவங்கெல்லாம் நம்மளை கேட்பாங்க. அதுக்கு தான் போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம் வா.
என்னங்க சொல்றீங்க? அக்காவும் மாமா அக்கா என்கிட்ட போக மாட்டேன்ல சொன்னாங்க.
அண்ணன் தான் அண்ணிக்கிட்ட பேசி குழந்தைங்களுக்காக போயிட்டு வந்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்கன்னு பேசி வச்சு வரேன்னு கூப்பிட்டுருக்காங்க. அதனால அண்ணியும் வரேன்னு ஒத்துக்கிட்டாங்களாம். கிளம்பு, நம்மளும் போயிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்துருவோம்
அவங்களே வராங்களா? எனக்கு என்ன இருக்கு? சரி வாங்க, போயிட்டு வந்துருவோம்.
அப்படின்னு ரெண்டு குடும்பமும் ஆதியோட கிரகப்பிரவேசத்துக்கு கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் கிரகப்பிரவேசத்துல அங்க என்னென்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். makkale makkale, எங்க கிளம்பிட்டீங்க? ஒரு நிமிஷம். நம்ம ஆதி பார்வதியோட கிரகப்பிரவேசம் வெள்ளிக்கிழமை லைவ்ல வரப்போகுது. எல்லாரும் மறக்காம வந்துருங்க makkale. Timing சொல்ல மறந்துட்டேன். காலையில 10 மணிக்கு எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். ஏன்னா நம்ம Bommalattamத்தில் ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. இந்த லைவுக்கு நீங்க எல்லாரும் மறக்காம வந்துடணும் makkale.